அரச மரத்தோட உலர்ந்த இலை உங்களை கோடீஸ்வரனாக்கும். மாதா லக்ஷ்மி சொன்ன ரகசிய உபாயத்தை கேட்கும்போது உங்க அதிர்ஷ்டமே மாறி போகும். உங்க வாழ்க்கையில பணமழை பெய்யும். இந்த கதையை நீங்களும் கவனமாகவும் முழுமையாகவும் கேட்டீங்கன்னா இனிமேலும் நீங்க சாலையோரத்துலேயோ கோவிலுக்கு பக்கத்துல ஒரு அரச மரத்தை பார்த்தாலே அதை அப்படியே கவனிக்காம போக முடியாது. ஏன்னா இன்னைக்கு நாம பேச போறது மக்கள் காலால மிதிச்சிட்டு போற ஒரு விஷயத்தை பத்தி தான். ஆனா அதே விஷயம் சிலருக்கு பொறுத்தவரை அதிர்ஷ்டம் மாறுற ஒரு சின்ன அறிகுறி மாதிரி இருக்கும். நான் சொல்ல போறது அரச மரத்தோட உலர்ந்த இலையை பற்றி தான். ஆமா, காற்றுல பறந்து சில சமயம் உங்க கால் அருகே வந்து நின்று விடுற அந்த உலர்ந்த அரச இலை தான். அதை நினைக்காம பக்கத்துக்கு தள்ளி விடுறீங்க. ஆனா இயற்கை எதையும் உங்களுக்கு முன்னாடி வீணா கொண்டு வராது. நம்ம சாஸ்திரங்கள்ல தெளிவா எழுதியிருக்காங்க, அரச மரம் மட்டும்தான் பிரம்மா, விஷ்ணு, மகேஷ் மூவரும் தங்குற ஒரே மரம். அதனால தான் அதை விரும்பியதை நிறைவேற்றும் மரம்னு சொல்றாங்க. இப்போ இங்க கவனிக்க வேண்டியது என்னன்னா, அரச இலையில இருந்த பச்சை இலை உடைஞ்சு விழுந்தா அது அசுபம். ஆனா அது இயற்கையா உலர்ந்து தானா தரையில விழுந்து உங்க அருகே வர்ற மாதிரி இருந்தா அதை தெய்வத்தால தரப்படும் அறிகுறின்னு சொல்லுவாங்க. அதாவது இயற்கையினாலே வரும் ஒரு அறிகுறி. உங்களிடம் தானா வந்து சேர்ற எந்த விஷயமும் வெறுமனே வராது. இப்போ நீங்க நினைப்பீங்க, ஒரு உலர்ந்த இலை எப்படி ஒருத்தனை பணக்காரனாக்க முடியும்? பணக்கார ஆகிறதுனா பணம் மட்டும் இல்லை, அந்த பணத்தை வர வைக்கும் சிந்தனை, வாய்ப்பு, புத்தி எல்லாம் சேர்ந்து வரணும். அரச இலை அதே சிந்தனையை உள்ளிருந்து மெல்ல மாற்ற ஆரம்பிக்கும். பழைய காலத்துல தாந்திரிகர்கள், ஆசாரியர்கள், சன்னியாசிகள், ராஜாக்கள் கூட பெரிய முடிவுகளுக்கு அரச இலைய பயன்படுத்தினாங்க. அரச இலை மனசுக்கும் பிரபஞ்சத்துக்கும் நடுவே இருக்கும் பாலம் மாதிரி வேலை செய்யுதுன்னு சொல்லுவாங்க. இதை புரிஞ்சுக்க ஒரு கதையை கேளுங்க. ஒரு காலத்துல ஒரு சாதாரண விவசாயி இருந்தான். ரொம்ப உழைப்பு பண்ணினாலும் அவனோட கையில பணம் நிற்கவே மாட்டாது. ஒரு நாள் கோவிலுக்கு பக்கத்துல அவன் உட்கார்ந்திருந்தப்போ காற்றோட ஒரு உலர்ந்த அரச இலை அவன் காலில் வந்து அட்டகாசமா மாட்டிக்கிச்சு. அவன் அதை எடுத்து பார்த்தான். ஏனோ அவன் மனசுக்கு அதை வீட்டுக்கு கொண்டு போய் வைக்கணும் அப்படின்னு போல தோணுச்சு. அவன் அந்த இலைய ஒரு சின்ன பெட்டியில வைத்தான். அதுக்கப்புறம் அவன் முடிவுகள் மாற ஆரம்பிச்சிடுச்சு. தேவையில்லாத செலவு குறைந்தது. நல்ல மனிதர்கள் வாழ்க்கையில வர ஆரம்பிச்சாங்க. கொஞ்ச வருடங்களுக்குள்ளே அந்த விவசாயி கிராமத்திலேயே ரொம்ப செல்வந்தனானான். நீங்க சொல்வீங்க, இது எல்லாம் கதை தான். ஆனா கதைகள் வெறும் கற்பனைக்கல்ல, அனுபவத்திலிருந்து தான் பிறக்குது. இப்போ முக்கியமான விஷயத்துக்கு வரலாமா? அரச மரத்தோட உலர்ந்த இலையுடன் சேர்ந்த முதல் விதி என்னன்னா, பேராசை இல்லை.
பக்தி. நீங்கள் இந்த இலையை எடுக்கிறப்போ மனசுக்குள்ள இலையை எடுத்துட்டேன், நாளைக்கே நான் பணக்காரன்னு நினைக்கக்கூடாது. இது எந்த லாட்ரி டிக்கெட்டும் கிடையாது. இது உள்ளுக்குள்ள இருக்கும் சக்தியை எழுப்புற ஒரு தூண்டுதல் மாதிரி. இப்போ முதல்ல புரிஞ்சுக்கணும், சரியான இலைனா எது? இலை பச்சையாக இருக்கக்கூடாது, உடஞ்சது இருக்கக்கூடாது, தானாக தரையில் விழுந்திருக்கணும். அதை எடுக்கிறப்போ மனசுக்குள்ள பயமோ தயக்கமோ இல்லாமல் ஒரு அமைதி உணர்ச்சி வரணும். அப்படிப்பட்ட இலை கிடைத்தா முதல்ல அதை ஒரு சுத்தமான துணியில மடித்து வீட்டுக்கு கொண்டு வரணும். வீட்டுக்கு வந்த பிறகு அதை தண்ணீரால் கழுவக்கூடாது, ஒரு சுத்தமான துணியால் துடைக்கணும். ஏன்னா தண்ணீரை வச்சு கழுவுறது அந்த இலையில் இருக்கும் சக்தியை நீங்களே கழுவி எறிவது போல. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் கேட்குறப்போ வேடிக்கையாக தோணலாம், ஆனால் பலன் இவைகளாலே வரும். இந்த இலையை நீங்கள் வீட்டில் பணத்தை வைக்கிற இடத்துல வைங்க. லாக்கர், அலமாரி, பை அல்லது டைரியில். ஒவ்வொரு முறையும் அதை பார்க்குறப்போ மனசில் ஒரு லைன் சொல்லணும். ஏன் கவனம் இப்போ வாய்ப்புகள் நோக்கி போகுது? அதை சொன்னால் கொஞ்ச நாள்லேயே உங்கள் தலையில் புதுசு புதுசாக ஐடியாஸ் வர ஆரம்பிக்கும். முன்னாடி டென்ஷன் மட்டுமே யோசித்த மூளை இப்போ தீர்வுகளை யோசிக்க ஆரம்பிக்கும். அதுதான் வாழ்க்கை மாறுற முதல் படி. சிந்தனை மாறினாலே வாழ்க்கை மாறும். இப்போது இன்னொரு முக்கியமான விஷயம், நீங்கள் எப்போதும் என்னிடம் ஒன்றும் பணமே கிடையாது, நிலைமையே கெட்டு போச்சு, என் வாழ்க்கையே சும்மா போயிடுச்சுன்னு வாயில் சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னா ஆயிரம் இலை வைத்தாலும் பயனே இல்லை. உங்கள் வார்த்தைகள், உங்கள் எண்ணங்கள் மேலே கட்டுப்பாடு இருக்கிறப்போ தான் அரச இலை வேலை பண்ணும். அதனால் இன்றே ஒரு விதி வையுங்க. இந்த இலையின் முன்பாக ஒருபோதும் நெகட்டிவாக பேசக்கூடாது. இதுதான் ஏன் சிலருக்கு இந்த உபாயம் பலன் காட்டுது, சிலருக்கு ஒன்றுமே நடக்கலன்னு இருக்கிற ரகசியம். இப்போ அந்த ரகசிய வழிகளை பார்க்கலாம். அமாவாசை, சனிக்கிழமை, லக்ஷ்மி என எல்லாமே அரச இலையோட இணைப்பு இருக்குது. இது சரியான நேரத்தில் செய்கிறப்போ வாய்ப்புகள் தானாக உங்கள் பக்கம் வர ஆரம்பிக்கும். சில பேருக்கு தெரிஞ்சிருக்கும், சொல்ல மாட்டாங்க. ஏன்னா நீங்கள் அவங்கள விட முன்னேறிடுவீங்கன்னு பயப்படுவாங்க. ஆனால் நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டே இருக்கீங்கன்னா நீங்கள் கேட்க மட்டும் இல்லை, வாழ்க்கையை மாற்ற தயாராக இருக்கீங்கன்னு அர்த்தம். அதனால் கவனமாக கேளுங்க. அரச இலை எந்த மாயமந்திர குச்சியும் இல்லை. இது ஒரு சின்ன அறிகுறி, ஒரு அமைப்பு. இது உங்கள் மனசு, உங்கள் முடிவுகள், உங்கள் செயல்களை ஒரே திசையில் சென்று சேர வைக்கும் ஒரு சக்தி. இப்போது நான் சொல்ல போகிறது அரச இலை, நேரம், பணம் இவைகளுக்குள்ள இருக்க அந்த ரகசிய இணைப்பு. சாஸ்திரம் சொல்கிறது ஒவ்வொரு மரத்துக்கும் ஒரு நேரம் உண்டு, ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு தக்க நேரம் உண்டு. அரச மரத்துக்கு நேரத்தோட மிக ஆழமான தொடர்பு இருக்குது. அதனால தான் அதை கால விருட்சம்னு சொல்கிறாங்க.
அரச மரத்தோட உலர்ந்த இலை விழுற நேரம் ஒரு சின்ன அறிகுறி. அந்த நேரம் மரம் தன் சக்தியை உள்ளுக்குள்ளே இழுக்கிற நேரம். அதே நேரம் பிரபஞ்சமும் நமக்கு ஒரு மாற்றம் வரப்போகுதுன்னு சொல்கிற நேரம். அதனால் உங்களுக்கு இந்த இலை கிடைச்சா புரிஞ்சுக்கோங்க, உங்கள் வாழ்க்கையில் ஒரு பழைய சுழற்சி முடிஞ்சிடுது. இப்போது கேள்வி என்னென்னா, அந்த பழைய சுழற்சி முடிஞ்சிடுமா, இல்லை நீங்கள் அதுக்குள்ளேயே சிக்கிக்கிட்டு இருக்க போகிறீங்களா? இப்போது அமாவாசையை பற்றி பேசலாம். அமாவாசைன்னா சிலர் இருளோட தொடர்பு படுத்திக்குவாங்க. ஆனால் உண்மையிலேயே அமாவாசை முடிவில்லை, அது ஒரு ரீசெட் நாள். ரீசெட்டை அழுத்துற மாதிரி மனசு சக்தி புதியதாக துவங்குற நாள். அமாவாசை மாலை நேரத்தில் நீங்கள் அரச மரத்தடிக்கு போயிட்டு ஒரு தீபம் ஏற்றுங்க. உங்களோட கையில் உலர்ந்த இலை இருந்தால் அந்த இலையை மரத்தடியில் வச்சுட்டு மனசில் ஒரு லைன் சொல்லணும். எனக்கு இப்போ பயனில்லாது என்னிடமிருந்து விலகட்டும். இந்த ஒரு வாக்கியத்தோட தாக்கம் அடுத்த இருபத்தி ரெண்டு நாட்களில் தெரிஞ்சு வர ஆரம்பிக்குது. உங்களை கீழே இழுத்து செல்லும் வேலைகள், மனிதர்கள், தேவையில்லாத செலவுகள் எல்லாம் மெதுவாக உங்கள் வாழ்க்கையிலிருந்து நீங்க ஆரம்பிக்கும். ஆனால் இங்கே ஒரு முக்கிய விதி, இந்த உபாயம் முடிச்சுட்டு திரும்பி போகும் பொழுது ஒருபோதும் பின்னாடி திரும்பி பார்க்கக்கூடாது. ஏன்னா பின்னால் பார்த்தா பழையதை மீண்டும் பிடிச்சுக்கிறதுக்கு சமம். இப்போ மிக குறைவான பேருக்கு தெரிஞ்ச ஒரு உண்மை, சனி மற்றும் அரச மரத்தோட தொடர்பு. சனி கிரகத்தோட நாள் சனிக்கிழமை. சனி என்பவர் கர்மத்தோட கடவுள். உங்கள் வாழ்க்கையில் உழைப்பு ரொம்ப இருக்கிறது, ஆனால் அதன் பலன் வரலன்னா சனிக்கிழமை அரச மரத்தடியில் நீர் ஊற்றணும். பிறகு கையில் இருக்கும் உலர்ந்த இலையை பிடிச்சுக்கிட்டு சொல்லணும், என் கர்மத்தின் பலன் இனிமே என் கையில் வரட்டும். பிறகு அந்த இலையை உங்கள் பையில், பணப்பையில் அல்லது டைரியில் வச்சுக்கோங்க. இந்த உபாயத்தை செஞ்சவங்க பலர் சொல்கிறாங்க, சரியான நேரத்தில் சரியான முடிவு எடுக்கிற புத்தி தானாக வர ஆரம்பிச்சிருக்குன்னு. அந்த முடிவு தான் பணத்தை கொண்டு வரும். இப்போ ஒரு கதையை கேளுங்க. ஒரு சின்ன கடைக்காரன் இருந்தான். கடை ஓடுது, ஆனால் வருமானம் சேரவே இல்லை. ஒரு நாள் அந்த உபாயம் பற்றி கேட்டான். முதல்ல சிரிச்சான். பிறகு சரி முயற்சி பண்ணலாமேன்னு நினச்சான். சனிக்கிழமை அரச மரத்தடியில் தீபம் ஏற்றினான். அவனிடமிருந்த உலர்ந்த இலைய கடை மேச கீழே வச்சான். மெதுவா அவன் தேவையில்லாத கடனை நிறுத்தினான், பயனில்லாத பொருட்களை அகற்றினான். ஒரே வருஷத்துக்குள்ள அவன் கடை மூணு மடங்கு வளர்ந்துச்சு. நீங்க கேட்பீங்க, இதெல்லாம் வணிகத்தோட புத்தி தானே? ஆமா, சரிதான். ஆனா அந்த புத்தி அவனுக்கு திடீர்னு எப்படி வந்தது? அதுதான் அரச இலையின் வேலை. இப்போ லக்ஷ்மி தத்துவத்தை பார்ப்போம். பலர் நினைப்பாங்க, பணம் வந்தா லக்ஷ்மி மகிழ்வாங்க. ஆனா உண்மை என்னன்னா, ஒழுங்கு வந்தாதான் லக்ஷ்மி நிலை நிற்பாங்க.
அரச இலை அந்த ஒழுங்கையையும் சிந்தனையையும் உருவாக்குற சின்ன அடையாளம். எதுவும் நாலு சாயங்காலமோ வேற எப்பவுமோ இல்லை, வெள்ளிக்கிழமை லக்ஷ்மி தேவியினால அந்த உலர்ந்த இலையை ஒரு சிவப்பு துணியில மடிச்சு நீங்க திட்டம் போடுற இடத்துல வைங்க. பிறகு அஞ்சு நிமிஷம் கண்ணை மூடி நினச்சிக்கோங்க, பணம் வந்தால் நான் அதை எப்படி காப்பாற்றுவேன், எப்படி நிர்வகிப்பேன். இதுதான் விளையாட்டு. பணம் வர்றதுக்கு முன்னாடியே மனம் பொறுப்பை கற்றுக்குது. பொறுப்பு வந்தால் பணம் தானாக வரும். இங்கே இன்னொரு ரகசியம், உங்கள் உலர்ந்த இலையில் ராத்திரி தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு லைன் எழுதுங்க. நான் சரியான வாய்ப்பை கண்டுபிடிச்சு கொண்டிருக்கேன். அதை தலையணை கீழே வைங்க. உங்கள் அவசர மனம், அதாவது சப்கான்ஷியஸ் மைண்டு, முழு இரவும் அந்த திசையில் வேலை செய்யும். பலர் சொல்கிறாங்க கனவுல தீர்வு கிடச்சிதுன்னு, காலையில் புதுசாக எண்ணங்கள் வந்ததுன்னு. அந்த எண்ணங்களே பின்னாடி பணம் வர காரணம். ஆனால் இதெல்லாம் எப்போ வேலை செய்யும்னா, நீங்கள் இதை ஒரு விளையாட்டு மாதிரி இல்லாமல் உண்மையான ஒரு முயற்சி மாதிரி செஞ்சால் மட்டும். வேடிக்கையாக செஞ்ச உபாயம் வேடிக்கையிலே முடிஞ்சிடும். ஆனால் பக்தியோடு செஞ்ச சின்ன செயலும் பெரிய பலன் தரும். இப்போ ஒரு எச்சரிக்கை, சிலர் அரச இலையை தாயத்து மாதிரி வாங்கிக்கிட்டு போகிறாங்க, கடையில் வாங்குறாங்க. அப்படி வாங்குற இலையில் உங்கள் சக்தி இருக்காது. உண்மையான பலன் தரப்போகிற இலை உங்களுக்கு தானாக கிடைக்கிறது தான். அடுத்த வரும் பகுதியில் நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறது எப்படி அரச இலை உங்கள் செலவு, கடன், நிற்க போன பணம் இவைகளில் வேலை செய்யுது, தொண்ணூறு பர்சன்ட் பேருக்கும் பலன் கிடைக்காததுக்கும் என்ன காரணம் என்பதையும். இப்போதான் உண்மையான ரகசியம் துவங்க போகுது. இப்போது நம்ம ஒரு முக்கியமான கட்டத்துக்கு வந்திருக்கோம். இங்கே தான் பெரும்பாலான மக்கள் வழி விட்டு போயிடுறாங்க, இல்லையெனில் உண்மையிலேயே மாறிடுறாங்க. இப்போது நான் சொல்ல போகிற விஷயங்கள் ரொம்ப சாதாரணமாக கேட்கலாம். ஆனால் இந்த சாதாரணமாக விஷயங்களை தான் பிடிச்சு வச்சிட்டிங்கன்னா அதுதான் அவங்களோட வாழ்க்கையில் பெரிய பலமாக மாறும். இப்போ வர நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க, அரசையில் ஒரு உபாயம் மட்டும் இல்லை, அது ஒரு கண்ணாடி மாதிரி. அது உங்கள் பழக்கங்களையும் தவறுகளையும் உங்கள் செலவுகளையும் கடன்களையும் நேராக காட்டுது. இப்போது அந்த பெரிய பிரச்சனையை பார்ப்போம். தொண்ணூறு பர்சன்ட் பேர் சந்திக்கிறது, பணம் வருது ஆனால் நிற்கலை, மாத முடிவில் கையில் ஒன்றும் இல்லை, அதே குறை, ஏன் அதிர்ஷ்டமே கெட்டு போச்சு. ஆனால் உண்மை என்னென்னா, அதிர்ஷ்டத்துக்கு முன்னாடி ஒழுங்கு வரணும். உங்களுக்கு உண்மையிலேயே பணம் நிற்கணும்னா அரச இலையோட சேர்த்து ஒரு முயற்சி செஞ்சு பாருங்கள். ஏதாவது ஒரு செவ்வாய்க்கிழமை அல்லது சனிக்கிழமை இரவு உங்கள் செலவுகளை பற்றி சிந்திங்க. எந்தெந்த இடத்துல உங்கள் பணம் பயனில்லாமல் வீணாக போகுதுன்னு முதல்ல நேர்மையாக யோசிச்சு பாருங்கள். அந்த காரணங்களை மனசில் தெளிவாக பார்க்கவும் முயற்சி செய்யுங்க. பிறகு அந்த உலர்ந்த இலையில் ஒரே ஒரு சொல் மட்டும் எழுதுங்க, நல்லதே நடக்கும் அப்படின்னு எழுதுங்க. அதை உங்கள் அலமாரியிலேயோ பணம் வச்சிடுற இடத்துலையோ வச்சுடுங்க. இது எந்த மந்திர சாதனையும் இல்லை, இது உங்கள் மூளைக்கு கொடுக்குற ஒரு ஆணை மாதிரி.
மூளை அந்த ஆணையை கேட்டுடுச்சுன்னா நடத்தை மாற ஆரம்பிக்கும். நடத்தை மாறினாலே பணம் நிற்க தொடங்கும். இப்போது கடனை பற்றி பார்ப்போம். கடன் மனிதனுக்கே பெரிய மனசுக்குள்ள ஒரு அடிமைத்தனம். ஒருத்தன் கடனில் இருந்துட்டா அவன் எடுக்கும் முடிவுகள் எல்லாம் பயத்தால் வரும். பயத்தால் எடுக்கிற முடிவுகள் ஒருத்தனையும் செல்வந்தன் ஆக்காது. அரச இலையோட சேர்ந்து ஒரு பழமையான விதி இருக்கு. உங்கள் மனசுக்குள்ளே இருக்கும் பாரத்தை இயற்கைக்கு ஒப்படை. அதுக்கு தான் இந்த வழி. ஏதாவது ஒரு அமாவாசையோ அல்லது சனிக்கிழமையோ அந்த உலர்ந்த இலையில உங்கள் பெயரை எழுதுங்க. அதுக்கு கீழே ஒரு சொல்லு எழுதுங்க, விடுதலை. பிறகு அந்த இலையை அரச மரத்தின் வேர் இருக்கும் மண்ணில் நசுக்கி புதைச்சிடுங்க. பின்னாடி திரும்பி பார்க்காம வீட்டுக்கு போயிடுங்க. அதனால் உங்கள் கடன் அப்படியே மறைஞ்சிரும் அப்படின்னு அர்த்தம் இல்லை. ஆனால் அதனால் என்ன நடக்கும் தெரியுமா? உங்கள் மூளை பயத்திலேருந்து தீர்வை நோக்கி வேலை செய்ய ஆரம்பிக்கும். அதை செஞ்சவங்களுக்கு திடீர்னு உதவி செய்கிற மனிதர்கள், புதிய வாய்ப்புகள், சரியான நேரத்தில் வரும் முடிவுகள், இதெல்லாம் வாழ்க்கையில் தோண ஆரம்பிச்சிருக்கும். இப்போது மிக முக்கியமான எச்சரிக்கை, நீங்கள் கடனில் இருந்துட்டு மேலோட்டமாக பெருசாக நடக்கிறீங்க, இல்லை வேறு இடத்துல பணத்தை வீணாக செலவு செய்கிறீங்க அப்படின்னா எந்த உபாயமும் வேலை செய்யாது. ஏன்னா அரச இலை கற்றுக் கொடுப்பது சாதாரணம் மற்றும் எளிமை. இப்போது நிற்க போயிருக்கும் பணம் பற்றி பார்ப்போம். யாராவது உங்களுக்கு பணம் கொடுக்காம தள்ளி வைக்கிறாங்க அல்லது ஒரு வேலைக்கான பேமெண்ட்டில் அடங்கி இருக்குது அப்படின்னா வியாழக்கிழமை காலை அந்த உலர்ந்த இலையை கையில் பிடிச்சி விஷ்ணு பகவானை நினச்சி மனசில் ஒரே ஒரு லைன் சொல்லுங்கள், என்னுடையது என்ன அடையட்டும். பிறகு அந்த இலையை உங்கள் டைரியில் வச்சுக்கோங்க. அதற்கு பிறகு ஒருவர்கிட்ட சண்டையோ குறையோ பேசக்கூடாது. நீங்கள் சண்டை போட்ட உடனே அந்த சக்தி பாதை நின்றுவிடும். பலர் சொல்லுவாங்க, சில நாட்கள்லேயே கால்ஸ் வந்துச்சு, மெசேஜும் வந்துச்சு, பணம் தாங்களே கொடுக்க வந்தாங்கன்னு. இப்போது இன்னொரு ஆழமான முயற்சி. நீங்கள் வியாபாரம் செய்கிறவங்களா அல்லது புதுசாக ஏதாவது துவங்கணும்னு நினைக்கிறீங்களா, ஆனால் மனசில் பயம் இருக்குதா அப்படின்னா ஞாயிறு காலை சூரியன் உதிக்கும் நேரத்தில் அந்த உலர்ந்த இலையை கையில் பிடிச்சி சூரியனை மனமாற பிராணாமம் பண்ணி எனக்கு சரியான முடிவெடுக்க சக்தி தான்னு சொல்லுங்கள். அதுக்கப்புறம் அந்த இலையை உங்கள் பையில் வச்சுக்கோங்க. இதுதான் உங்கள் மனசில் உருவாகிற தன்னம்பிக்கையின் தொடக்கம். தன்னம்பிக்கையே பெரிய செல்வம். ஏன்னா பணம் முடிவெடுக்க தைரியம் உள்ளவங்ககிட்ட தான் செல்கிறது. இப்போ ஒரு பெரிய தவறை சொல்லியிருக்கேன். மக்கள் ஒரே நேரத்தில் பத்துக்கும் மேலே உபாயம் செஞ்சிருவாங்க. ஒரு நாள் இது, ஒரு நாள் அது, மனசு குழம்பிடும், கவனம் கலைந்து போகும். பின்னாடி சொல்லுவாங்க எதுவுமே வேலை ஆகலை. அரசையில் சொல்கிறது ஒழுங்கு. ஒரே நேரத்தில் ஒரே நோக்கம். பணத்தை நிறுத்தணுமா, கடனை குறைக்கணுமா, வாய்ப்பை கூட்டணுமா, ஒரே ஒன்றை மட்டும் நோக்கி செய்யணும். இப்போ அந்த பாடத்தின் ஒரு உண்மையான சம்பவம். ஒரு மனிதன் வாழ்க்கையில் ரொம்ப ஏமாற்றங்கள் சந்திச்சிருந்தான். பணம் வரும்போதே கைக்கு வரல. அவன் ஒரே ஒரு விஷயம் செஞ்சான். செலவு செய்கிறதுக்கு முன்னாடி அந்த இலையை பார்த்து அவன் மனசில் கேட்டுக்குவான், இது உண்மையிலேயே தேவையா?
ரெண்டு வருஷத்துக்குள்ள அவன் வாழ்க்கை முழுக்க மாறிடுச்சு. முன்னாடி அவனை மதிக்காதவங்க கூட இப்போ அவங்கிட்ட ஆலோசனை கேட்க வர ஆரம்பிச்சாங்க. இது எந்த சினிமா மாயும் இல்லை, இது சிந்தனை மாற்றம். அடுத்தடுத்து வரும் அந்த மாற்றத்தை உண்டாக்குற சக்தி தான் அரச இலை. அடுத்து கடைசியாக பாடத்தில் நான் சொல்ல போகிறேன், முடிவாக உள்ள ரகசிய விதிகளும் பின்பற்ற வேண்டிய சில நெறிகளும். அவை இல்லாததா சாத்தியமான எல்லா பலனும் வீணாகிடும். அத்துடன் ஒரு மனிதரை கோடீஸ்வரனாக்குற சிந்தனையும், நீங்கள் இத்தனை நேரமும் இங்கே இருந்தீங்கன்னா நீங்கள் கேட்க மட்டும் இல்லை, வாழ்க்கையை மாற்ற தயாராக இருக்கீங்கன்னு அர்த்தம். இன்றைக்கி நம்ம பகுதியில் அரச மரத்தோட உலர்ந்த இலையை பற்றியும் அதனால் கிடைக்கக்கூடிய பலன்களையும் பார்த்தோம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி உங்ககிட்ட இருந்த நல்ல உள்ளங்கக்கிட்டையும் பகிருங்க. நன்றி.
நம்ம சேனல்ல பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. <laughs>